என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இந்த காணொலி மிக முக்கியமான ஒரு காணொலி. திமுக அரசு 3 ஆண்டுகள் ஆட்சியை முடித்திருக்கிறது. 2021 மே மாதம் 2ஆம் தேதி தொடங்கிய ஆட்சி 2024 மே மாதம் 2ஆம் தேதியுடன் 3 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது திமுக அரசு. இந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்தில் திமுக அரசின் சாதனைகள் மிகவும் பரபரப்பாக தமிழ்நாட்டில் உள்ள செய்தி சேனல்களில் பெரும் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விவாதங்களில் நடப்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு சிரிப்பு வருது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, திமுக ஆட்சி சொல்லாட்சி அல்ல, இது செயலாட்சி அப்படின்னு சொல்றார். சொல்லாட்சி அல்ல, இது செயலாட்சி அப்படின்னு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் கூட. திமுக ஆட்சி வந்துட்டு உண்மையிலேயே செயலாட்சி தானா அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சி செயல்படாத ஆட்சி அப்படின்னு தான் தெரியுது. செயலாட்சியா எங்கேயுமே தெரியல. ஒரு செயலாட்சி அப்படின்னா மக்களின் தேவைகள் அறிந்து ஒரு அரசு செயல்பட்டால் அந்த ஆட்சி செயலாட்சி. இங்கு மக்களின் தேவைகள் அத்தனையும் மழுங்கடிக்கப்பட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்கள் அத்தனையுமே நடைமுறையில் தொடர்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் எதிர்த்தது அத்தனையும் திமுக ஆட்சி காலத்தில் தொடர்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் எதிர்த்து போராடினீர்களோ அது அப்படியே தொடர்கிறது இப்பொழுதும். இந்த 3 ஆண்டுகளில் இதை உங்களால் நிவர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் அப்புறம் இந்த ஆட்சி செயலாட்சி அப்படின்னு சொன்னா இது எப்படி செயலாட்சியாக இருக்கும்? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பேசியது, திமுக தேர்தல் பரப்புரையில் பேசியது எதுனா ஒண்ணு இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்கிறீங்களா? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது மாணவர்கள். அவர்களுடைய வாக்கை பறிச்சு அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, மாணவர்கள் வாயில அரிசியை போட்டீங்க. ஆனா இன்றைக்கு மாணவர்களுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் யாருமே இல்லை களத்துல.
ஏன்னா எல்லாருமே திமுகவினுடைய கைகூலியாக மாறி நிற்கிறார்கள். இதே எடப்பாடியோட ஆட்சி நடக்கும் பொழுது மாணவர்களுக்கு பெரிய கூட்டமே தமிழ்நாட்டில் போராடியது. ஆனா இன்றைக்கு யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே திமுகவின் அடிவருடிகளாக நிற்கிறார்கள் மு.க. ஸ்டாலின் பக்கத்துல. சரி, நீட்டு விவகாரம் மாணவர்கள் வாயில அரிசி போட்டாச்சு. அடுத்து போக்குவரத்து ஊழியர்கள் வீதியில இறங்கி போராடிட்டு இருந்தாங்க அதிமுக ஆட்சி காலத்துல. திமுக ஆட்சி காலத்துல அவருடைய பிரச்சனை தீர்த்துட்டீங்களா? போக்குவரத்து ஊழியர்களுடைய 7000 கோடி ரூபாய் பணம் எங்க போச்சுன்னு அவங்க கேட்கறாங்க. எங்களுடைய பிடிப்பு பணத்தெல்லாம் அங்கதாடா போட்டு வச்சிருந்தோம், நாங்க வேலையை முடிச்சு ரிட்டையர்டாகி வீட்டுக்கு போனா எங்களுக்கு வரும்னு நாங்க நம்பணும், எதிர்பார்த்தோம். என்னைக்கு வரைக்கும் இல்லை. போக்குவரத்து ஊழியர்கள் பணத்தை கையாடல் செய்தது யாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனடியாக அதை நிவர்த்தி செய்வோம்னு சொன்னீங்களே, என்ன ஆட்சி? முடிஞ்சு போச்சு. இதுதான் செயலாட்சியின் சாதனை. இதுவும் திராவிட மாடல் செயலாட்சியின் சாதனைகளில் ஒன்று. அடுத்து அரசு ஊழியர்களின் போராட்டம். அதிமுக ஆட்சி காலத்துல போராட்டம், எடப்பாடி ஆட்சி காலத்துல போராட்டம், மு.க. ஸ்டாலின் ஆட்சி காலத்துல முடிவுக்கு வந்துடுச்சா? 3 ஆண்டுகள் ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனா ஜாக்டோ ஜியோவின் போராட்டம் முடிவுக்கு வரல. அரசு ஊழியர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, தீர்வை காணோம். நீங்க என்ன சொன்னீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி? நாங்கள் வந்தால் 7வது ஊதிய கமிஷனை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னீங்க. என்ன பண்ணீங்க? 7வது ஊதிய கமிஷனை கொண்டாந்து நடைமுறைப்படுத்திட்டீங்களா? அரசு ஊழியர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? திராவிட மாடல் அரசு தண்ணியில எழுதிவிட்டது. இதே அரசு ஊழியர்கள் 2026 தேர்தலின் போதும் போராடுவார்கள். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அப்பொழுதும் திமுக அரசு எங்கள் இந்த முறை ஆட்சிக்கு வந்தா 7வது பே கமிஷனை கண்டிப்பா நாங்க சட்டமாக்குவோம், மீண்டும் கொண்டாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியும் சொல்லுவாரு. அடுத்து தமிழ்நாட்டில் 2026 மூன்றாவது மிகப்பெரிய அணி ஒன்று உருவாக போகிறது. அவர்களும் கண்டிப்பாக நாங்கள் 7வது ஊதிய கமிஷனை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவோம், அரசு ஊழியர்கள் அனைவரும் எங்கள் பக்கம் நில்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம் என்று மூன்றாவது அணி கண்டிப்பாக வாக்குறுதி கொடுப்பார்கள். அப்படி என்றால் எத்தனை ஆண்டுகளுக்கு அரசு ஊழியர்கள் இதே நிலையில தொடர்ந்து கட்டிருப்பது? 7வது ஊதிய கமிஷனை நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா? அதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னா தேர்தல் வாக்குறுதியா கொடுக்காதீங்க. அரசு ஊழியர்களுக்கு திட்டவட்டமா சொல்லிடுங்க, 7வது பே கமிஷனை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த முடியாது, இப்பொழுது இருக்கின்ற நிலை தொடரும், முடிஞ்சது. அவர்கள் வீதிக்கு வந்து போராடினால் சட்டப்பூர்வமாக அணுகுங்கள்.
தொடர்ந்து அவர்களுக்கு நாங்கள் 7வது ஊதிய கமிஷனை நாங்கள் வந்தால் நடைமுறைப்படுத்துகிறோம், அவர்கள் நாங்கள் வந்தால் நடைமுறைப்படுத்துகிறோம், இன்னொருவர் நாங்கள் வந்தால் நடைமுறைப்படுத்துகிறோம். ஏன் மக்களை இப்படி ஏமாற்றுகிறீர்கள்? 3 ஆண்டுகள் ஆட்சி முடிந்து விட்டது. இதுவும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளில் மிக முக்கியமானது. இது மட்டும் தானா இவர்கள் வாக்குறுதியாக கொடுத்து செயல்படுத்த முடியாமல் போனது அப்படின்னா, இது மாதிரி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் ஏராளம் ஏராளம், எதையுமே அவர்கள் செய்யவில்லை இதுவரையில். 3 ஆண்டுகள் முடிந்தே போனது. இன்னும் இருக்கின்ற 2 ஆண்டுகளில் ஒரு ஆண்டு மட்டுமே இந்த அரசு செயல்படும். அடுத்த ஆண்டுகள் 2026க்கான தேர்தலுக்கான வேலையை மட்டும் செய்வாங்க. இந்த ஒரு ஆண்டுல வரப்போகின்ற இந்த 365 நாள்ல இனி என்ன செய்வார்கள் இவர்கள் அப்படின்னா, 2026 தேர்தலுக்கு பணத்தை சேமிப்பார்கள் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கு. இதைத்தான் இவர்களால் செய்ய முடியும். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் 3 ஆண்டு சாதனைகளில் இதுவும் மிக முக்கியமானது. 3 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி மிக முக்கியமான வாக்குறுதிகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து அவர்களை நம்ப வைத்து அவர்களின் வாக்குரிமையை பறித்து அதிகாரத்திற்கு வந்து நீங்கள் மட்டுமே சுகத்தை அனுபவித்தீர்கள். மக்கள் இதுவரையில் ஓட்டு போடுவதற்கு முன்பு எங்கிருந்தார்களோ அங்கேயே நிற்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி சொல்லாட்சி அல்ல, இது செயலாட்சி என்று சொல்லுவதற்கு தகுதியுடையதா? திமுக இந்த 3 ஆண்டுகளில் மக்களை ஏமாற்றியதை இதுவரையில் பார்த்தோம். திமுக மக்களுக்கு இழைத்த அநியாயங்களை இப்பொழுது பார்ப்போம். திமுக 3 ஆண்டுகளில் மக்களை இந்த அளவிற்கு ஏமாற்றி இருக்கிறது. அடுத்து திமுகவின் அமைச்சர்கள் செய்த சாதனைகள் சில இருக்கிறது. திமுக அமைச்சரவையில் மின்சாரத்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு 10 மாதங்களுக்கு மேலாகியும் சிறையில் இருக்கிறார். இன்னும் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்க முடியல இந்த திமுக அரசால. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் அவருடைய சட்டமன்ற உறுப்பினரை இழக்காமலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு ஜாமீன் கூட கிடைக்காமல் 10 மாதங்களுக்கு மேலாக சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஊழல் குற்றவாளியாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது கூட அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இதுவரைக்கும் திமுக அரசு பறிக்கல. அந்த அளவிற்கு செந்தில் பாலாஜியினுடைய சேவை திமுகவிற்கு தேவையாக இருக்கிறது. ஆகையால திமுக செந்தில் பாலாஜி மேல கை வைக்க தயங்குது. அந்த அளவிற்கு திமுகவிற்கு செந்தில் பாலாஜியின் சேவை தேவைப்படுகிறது.
எவ்வளவு பெரிய ஊழல் குற்றவாளியாக இருந்தாலும் அந்த குற்றவாளியால் இந்த திமுகவிற்கு ஆதாயம் என்றால் அவரை காப்பாற்றுகின்ற வேளையில் திமுக உறுதியாக நிற்கும். அதுதான் செந்தில் பாலாஜி விஷயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் சிறைக்கு சென்று அமைச்சரவையிலிருந்து வெளியேறுவதற்கே 6 மாதங்கள் ஆயிற்று. 6 மாதங்களுக்கு பிறகுதான் பெயிலே கிடைக்காத நிலையில கடைசியில அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துட்டா பெயில் கொடுத்துருவாங்கன்னு அவருடைய வழக்குரைஞர் சொன்னதாக அவசரப்பட்டு அமைச்சர் பதவியை ராஜினாமா கொடுத்துட்டாரு செந்தில் பாலாஜி. ராஜினாமா கொடுத்த பிறகு அவரு பெயிலுக்கு அப்ளை பண்ணியும் பெயில் கிடைக்கல, ரத்து பண்ணிட்டாங்க. இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றமே செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த வழக்குகளை 10 முறை ரத்து செய்திருக்கிறது. 30 முறைக்கும் மேல அவருடைய காவலை வந்துட்டு நீதிமன்றம் நீட்டித்திருக்கிறது. இதுவரைக்கும் செந்தில் பாலாஜி 10 மாதங்களுக்கு மேலாகியும் சிறையில் இருக்கிறார். இந்த 3 ஆண்டுகள்ல திமுக ஆட்சியில் நடந்த சாதனைகளில் மிக முக்கியமானது செந்தில் பாலாஜியின் வழக்கு. அதே போன்று பொன்முடி இப்பொழுது மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார். பறிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதவி மீண்டும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. பொன்முடி அவர்களும் ஊழல் குற்றச்சாட்டில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று அவரும் அவருடைய துணைவியாரும் அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் வரை பொன்முடி எடுத்து சென்று உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு அந்த வழக்குக்கு தடை வாங்குறாங்க. அந்த வழக்கு இப்ப ரத்து ஆகல, நிறுத்தி வைத்திருக்கிறது நீதிமன்றம். அந்த வழக்கை நீதிமன்றம் நிறுத்தி வைக்கிறது என்று சொன்ன உடனேயே பறிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதவி மீண்டும் கிடைக்கிறது பொன்முடிக்கு. மீண்டும் இப்பொழுது பொன்முடி சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார். ஊழல் அமைச்சரவை தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அமைச்சரவையில் பல ஊழல் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பட்டியலை எல்லாம் நம்ம போட்டோம்னா இந்த காணொலி போதாது. இந்த 3 ஆண்டுகளில் திமுக மக்களுக்கு செய்த சாதனைகளை வந்துட்டு முழுமையா இந்த காணொலியில பட்டியல் இட முடியவில்லை என்றாலும் இன்னும் சில உங்களுக்காக இந்த காணொலியில நான் சொல்லிடுறேன். நெய்வேலி பிரச்சனை, 3வது சுரங்கம் அமைப்பதற்காக 25,000 ஏக்கருக்கும் மேற்பட்ட விளைநிலங்களை நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தது தமிழக அரசு. இதே தமிழக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்ப்பாக பேசிய இதே தமிழக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அதை கையகப்படுத்துவதற்கு அனுமதியை கொடுத்தது. இது மக்களுக்கு செய்த சாதனைகளில் ஒன்று. அடுத்து மேல்மா சிப்காட் பிரச்சனை. மேல்மா சிப்காட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களுடைய விவசாய விளைநிலங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம், சிப்காட் நிறுவனம் என்பது அவசியம்தான், அதற்கு எங்கு தரிசு நிலம் இருக்கிறதோ அங்க போயிட்டு சிப்காட் நிறுவனத்தை அமையுங்க, ஆனால் எங்களுடைய விவசாய நிலங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அந்த மக்கள் மேல்மா மக்கள் போராடினார்கள்.
குறைந்தது 6 மாதங்களுக்கு மேலாக அந்த மக்கள் வீதியில் அமர்ந்து போராடினார்கள். அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் அவரிடம் இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சிப்காட்டுக்கு எதிராக போராடியவர்கள் மீது தடியடி நடத்தியதோடு மட்டுமல்லாமல் அங்கு போராடிய விவசாயிகள் மீது 7 பேர் மேல குண்டாஸ் போட்டாங்க. அந்த குண்டாசுக்கு எதிராக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் களத்தில் இறங்கி பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திய பிறகுதான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்தியாவிலேயே விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரம் பறிபோகிறது என்று போராடியதற்காக குண்டாசு போடப்பட்ட ஒரே ஒரு அரசு திமுக அரசு தான். இது திமுகவின் 3 ஆண்டு சாதனைகளில் முத்தான சாதனை. அதே போல தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை திமுக ஆட்சியில எப்படி கட்டவிழ்த்து விடப்பட்டதோ அந்த கட்டு இதுவரையில் அங்கேதான் இருக்கிறது. அதற்கு இவர்களாலும் எந்த கட்டும் போட முடியவில்லை. இவர்கள் ஆட்சி காலத்தில் இரட்டிப்பாகி இருக்கிறது மணல் கொள்ளை என்பது. தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது, தங்கு தடையே இல்லை. இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் போச்சுன்னா கண்டிப்பாக நிலத்தடி நீர் என்பது 2000 அடிகள் நீ ஆழ்துளை போட்டுனா கூட உங்களுக்கு குடிநீர் மட்டும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தமிழ்நாடு போக போகிறது. அந்த நிலையை தான் இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் கொள்கை திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள். கனிமொழி அவர்கள் தொடர்ந்து டாஸ்மாக்கை பற்றி பேசினார் எடப்பாடியோட ஆட்சியில. இப்பொழுது செய்தியாளர்கள் 3 ஆண்டுகள் ஆட்சியில ஒரு மதுக்கடை கூட மூடலையே அப்படின்னு கேட்டா செய்தியாளர்கள் கிட்ட நாங்க அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க. மது கொள்கையில இதுவரைக்கும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எந்த வேறுபாடுகளும் கிடையாது. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல என்ன மது கொள்கை நடைமுறையில் இருந்ததோ அது அப்படியே தொடர்கிறது. தெரிந்து 5000 மதுக்கடைகள் தொடர்ந்து இயங்குகிறது. தெரியாமல் 10,000 மதுக்கடைகள் தமிழ்நாட்டில் இயங்குகிறது. இத்தனையும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இயங்குகிறது தங்கு தடையின்றி. இதைத்தான் டாக்டர் அன்புமணி அவர்கள் சந்து கடைன்னு சொன்னார். அந்த சந்து கடை என்று டாக்டர் அன்புமணி சொன்னது 10,000 கடை இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குதுன்னா அந்த டாஸ்மார்க்கு கிளைக்கடைகள் வந்து 10 கடை இருக்கு. அந்த கிளைக்கடைகள் தான் சந்து கடை அப்படின்னு டாக்டர் அன்புமணி அவர்கள் சொல்றார். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு டாஸ்மார்க் கடை ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுன்னா அந்த 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்தாண்ட இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் இந்த டாஸ்மார்க் கடையிலிருந்து சப்ளை ஆகும். அங்க ஒரு வீட்டுக்கு உள்ள ஒருத்தர் டாஸ்மார்க் விற்பார். அவர் இங்கிருந்து கேஸ் கேஸாக வாங்கிட்டு போய் அங்கே வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த கிராமத்து மக்களுக்கு அவர் அங்கேயே வித்துக்குவாரு. சந்து கடை, அதுதான் சந்து கடை. இங்க வந்துட்டு 50 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு போனார்னா அவர் வந்துட்டு அங்கே 70 80க்கு வித்துக்குவார். 70 80க்கு வாங்கிட்டு போற பாட்டில் வந்துட்டு 120 130க்கு வித்துக்குவார். ஆனா அதையும் கொடுத்து வாங்கி குடிக்கிற அளவுக்கு குடிமக்கள் வந்துட்டு வளர்ந்துட்டாங்க நாட்டில். இதுவெல்லாம் திமுக அரசின் சாதனைகளில் மிக முக்கியமானது. 3 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி என்பது வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. இன்னும் 2 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி காலம் இருக்கிறது. சாதனை பட்டியல்கள் இன்னும் தொடருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாக்களித்த மக்கள் சிந்தித்தால் உங்களுக்கு மறுபிறவி உண்டு. இல்லை என்றால் திராவிடத்தால் வீழ்ந்த கோடி மக்களில் நாமும் ஒருவராக இருக்கக்கூடும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவு.